அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கோவையிலிருந்து பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன். நமக்கு எல்லாம் வந்து துரத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தோல்விகள் கண்டு தான் பயம் இன்றைக்கி. அதனால தான் அதை எளிமைப்படுத்துறதுக்கு தான் வீழ்ந்தாலும் எழு, வீழ்த்தினாலும் எழு. நீயா வீழ்ந்தாலும் எந்திரிச்சிரு, இல்லை மற்றவங்க உன்னை வீழ்த்தினாலும் எந்திரிக்கக்கூடிய வலிமையை வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து ஏற்படுத்திக்கோ. அப்துல் கலாம் ஐயா அவங்க சொன்ன மாதிரி தான், தோல்வி என்னை நிறுத்தவில்லை, அது என்னை உயர்த்தியதுன்னு சொன்னார். எங்கேயுமே என்னை ஸ்டாப் பண்ணல. வறுமை மித்த தோல்வியெல்லாம் பார்த்தேன், எங்கேயுமே நான் நிறுத்தப்படவில்லை. நெல்சன் மண்டேலா சொன்னார், ஒருபோதும் நான் வந்து தோல்வி அடைந்ததில்லை, நான் வந்து கற்றுட்டு தான் இருந்தேன். ஒவ்வொரு தோல்வியிலேருந்து நான் கற்றுக்கிட்டே இருந்தேன். இருபத்தஞ்சி வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஒரு தேசத்தினுடைய மகா மேதையாக, மத மகா தலைவராக உருவாகினார். ஒரு தோல்வி அடைஞ்சாலும் என்ன செய்ய, முயற்சி செய்யுன்னு சொன்னார். மீண்டும் முயற்சி செய்ய சொன்னார். நம்மளுடைய சுவாமி விவேகானந்தர், உலகனுடைய மகத்தான ஒரு ஆன்மீக தலைவர். மகாத்மா காந்தி வந்து சொன்ன விஷயம் வந்து, வலிமை உடலில் இல்லை, உங்கள் மனசில் தான் இருக்குன்னு சொன்னார். பல தோல்விகளை கண்டவர். அது சவுத் ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், அஹிம்சை வழியில் வெற்றி பெற்றவர். டாக்டர் அம்பேத்கர் கல்விதான் விடுதலைன்னு உலகுக்கு என ஏற்படுத்தியவர். சமூக அவமதிப்புகளை தாண்டி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய தைரியம் அவரிடம் வந்து. ஆபிரகாம் லிங்கன் பல தோல்விகளை சந்தித்தாலும் அமெரிக்காவினுடைய சிறந்த ஜனாதிபதியாக திகழ்ந்தார். வீழ்ந்தாலும் எழுந்தவன் நான் உண்மையான தலைவரானார். சுபாஷ் சந்திர போஸ், எனக்கு ரத்தம் கொடு, உனக்கு வந்து நான் சுதந்திரம் தர்றேன். தோல்விகளை பயப்படாமல் போராடியவர். ஜாக்மா முப்பதுக்கு மேற்பட்ட வேலைகளில் நிராகரிக்கப்பட்டவர். பின்னாடி உங்களுக்கு தெரியும் ஜாக்மாவோட வளர்ச்சி எப்படி இருந்தது. நான் ஆயிரம் முறை தோல்வியடைன்னு சொன்னாங்க, அப்படி இல்லை, நான் ஆயிரம் வழிகள் வந்து எனக்கு பயன்படவில்லை, எந்தெந்தெல்லாம் பயன்படாதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னொன்று இறுதியாக வந்து வீழ்ந்தாலும் எழு, வீழ்த்தினாலும் எழு. ஏன்னா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை, சமூகத்தோடு சிறந்த சிறப்பான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா உன்னோட போராட்டங்களை கடந்து என்ன இருக்கணும், அந்த எழுச்சின்ற வார்த்தை வந்து ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் என்ற பதிவை பதிவு செய்து, வீழ்ந்தாலும் எழு, வீழ்த்தினாலும் எழு, இந்த மன உறுதி ஒவ்வொருக்கும் வேண்டும், அதை இந்த இறைவன் கொடுத்திட வேண்டும் என்று விடைபெறுவது பேராசிரியர் கருப்பசாமி ராமநாதன்.